அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அவர் போற்றி ஆரம்பிக்கின்றோம். எனது அன்பிற்கினிய முன் டிவினர்களே, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் மிக சிறப்பான முறையில் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் ஆய்வு செய்யப்பட்டு தெளிவான விரிவான விளக்கங்களை தரக்கூடிய ஷரியத் சட்டங்கள் என்ற நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்நிகழ்ச்சிற்காக மரியாதைக்குரிய சென்னை பெரம்பூர் ரஹ்மானியா ஜும்மா பள்ளிவாசல் இமாம் மற்றும் சென்னை பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் டாக்டர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் VS அன்வர் பாதுஷா உலவி ஹசரத் அவர்கள் நமக்காக நம்முடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்துவதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களையும் உங்கள் சார்பாக வரவேற்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ்.
ஹஜ் உம்ரா சம்பந்தமாக தாங்கள் விளக்கம் தந்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த அடிப்படையில் கடந்த சில நாட்களாக ஹஜ்ஜுடைய அமல்கள் சம்பந்தமாக விளக்கம் தர்றீங்க. வேற என்ன விளக்கம் தர்றீங்க சார்? தொடர்ந்து சொல்லுங்க.
அல்ஹம்துலில்லாஹ். நேற்று நாம் ஹஜ்ஜுரை பற்றி பேசுகின்ற பொழுது துல்ஹஜ் பிறை 9 அரஃபாவில் தங்கியிருப்பாங்க. ஹாஜிகள் அரஃபாவில் துவாவில் ஈடுபடுவாங்க. அரஃபாவுடைய இடம் மிக புனிதமிக நிறைந்த இடம். அந்த இடத்துல துவாவில் அதிக கவனம் செலுத்துவது மிக முக்கியம் அப்படின்னு சொல்ல வந்தோம். குறிப்பாக அங்கு தொழக்கூடிய தொழுகை ஜம்மு கஸ்ராக யார் யார் எப்படி தொழ வேண்டுமோ முகையும் முசாஃபிருடைய சட்டம் சொல்லப்பட்டது. சில சகோதரர்கள் நேற்று ஒரு சகோதரி கூட திரும்ப கேட்டாங்க, எனக்கு அதனால அவங்களுக்கு எதுவும் விளங்கலையோ அப்படிங்கிற ஒரு டவுட்டு. பொதுவாகவே நாம் நேற்றும் சரி அதற்கு முன்பு அதை பற்றி பேசியிருக்கிறோம். முசாஃபிராக இருந்தால் முசாஃபிர் முகீம் இரண்டாக பிரித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னோம். அரஃபால ஒருத்தர் முசாஃபிரா இருக்கிறாரு, இப்போ உதாரணத்துக்கு ஷாஃபி மதத்தை சார்ந்தவர் முசாஃபிரா இருக்கிறாருண்டா அவங்களுக்கு ஜம்மும் உண்டு கசரும் உண்டு. கசரு ஜம்மு ரெண்டுமே உண்டு. லுஹர் அசர லுஹருடைய நேரத்திலே தொழுது கொள்ளலாம். அதே வந்து மகரிப் இஷாவையும் மகரிப் நேரத்திலும் தொழுகலாம், இஷா நேரத்திலும் தொழுகலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் ஹனஃபி மதத்தை சார்ந்த சகோதரர் அதே இது ஷாஃபி மதத்தில் அவங்க முக்கியமாக இருந்தால் அந்தந்த நேர தொழுகையை அப்பொழுதுதான் தொழ வேண்டும். லுஹர் லுஹருடைய நேரத்தில் தொழணும், அசர் அசருடைய நேரத்தில் தொழுக வேண்டும், மகரிபை மகரிபுடைய நேரத்தில் அரஃபாவிலேயே தொழ வேண்டும், இஷாவை முஸ்தலிஃபாவில் தொழுதுக்குருவாங்க. அந்தந்த வக்து தொழுகையிலே அந்தந்த நேரத்தில் அந்தந்த முழுமையாக தொழ வேண்டும். ஹனஃபி மதத்தை பொறுத்தவரை முசாஃபிராக இருந்தால் அவங்களுக்கு கசரு அனுமதிக்கப்படுகிறது. 2 ரக்காத் 4 ரக்காத்துடைய தொழுகையில் 2 ரக்காத் ஆகும். அவர் முக்கியமாக இருந்தால் 4 ரக்காத்துடைய தொழுகை 4 ரக்காத்தில் தான் தொழ வேண்டும். முசாஃபிர் முக்கியம் எப்படி இருந்தாலும் சரி அந்தந்த வக்து தொழுகையை அந்த நேரத்தில் தொழ வேண்டும். ஆனால் மக்ரிப் அவர்கள் முசாஃபிராக இருந்தாலும் சரி முக்கியமாக இருந்தாலும் சரி ஹனஃபி மதத்தை சார்ந்தவர்கள் மக்ரிபை மக்ரிபுடைய நேரத்தில் தொழ மாட்டார்கள். முஸ்தலிஃபாவுக்கு வந்ததற்கு பின்பு மக்ரிப் இஷாவையும் ஜம்மு செய்து தொழுவார்கள். இது பொதுவான சட்டம்.
சில பேருக்கு நான் நினைக்கிறேன் இப்படி டவுட் வருது, அவங்க முசாஃபிர் முகீம் எப்படி முடிவு செய்யறது அப்படிங்கிற சந்தேகம் எழலாம். அதை சுருக்கமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, மக்காவில் இவர்கள் தங்கியிருக்கின்ற நேரத்தில் முசாஃபிராக இருந்தால், முசாஃபிரா தான் இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா, அதுக்கு முசாஃபிருடைய நிலையிலேயே இவங்களுடைய சஃபர் தொடர்ந்தால், மினாவுக்கு வருவது தொடர்ந்தால் முசாஃபிராக பார்க்கப்படுவார்கள். முக்கியமாக இருந்தால், மக்காவில் தங்கி இருக்கின்ற பொழுது அவர்கள் முக்கியமாக இருந்தால், அதுக்கடுத்து அவங்க சஃபர் மினாவுக்கு வர்றாங்க போறாங்கன்னு சொன்னாலும் முக்கியமுடைய ஹுக்குமே பார்க்கப்படும். இன்னும் தெளிவாக புரிவதாக சொல்வதான், புரிகின்ற முறையில் சொல்வதானால், இப்போ உதாரணத்திற்கு ஷாஃபி மதஹபில் 4 நாட்களுக்கு மேல் ஒரு இடத்தில் தங்கினால் அவர் முக்கியமாகி விடுவார். 4 நாட்களுக்கு மேல் தங்கினால் முக்கியமாகி விடுவார்.
முக்கியமாயிரும்.
இப்போ ஒரு ஹாஜி மக்காவில் தங்கியிருக்கிறாங்க, இப்போ மக்காவில் இங்கிருந்து இப்பொழுதே போகிறார்கள் அப்படின்னு சொன்னால் அவங்க நீண்ட நாள் தங்கியிருப்பாங்க, பேச்சு இல்லை. சில சமயத்தில் இவங்களை லாஸ்ட்ல மதினாவுக்கு அழைச்சிட்டு போவாங்க, மதினாவிலிருந்து திரும்ப வந்திருப்பாங்க. எப்படியோ இவர்கள் மக்காவில் தங்கி இருக்கிறார்கள், அதைத்தான் நம்ம பார்க்கணும். சில பேர் இங்கிருந்தே லேட்டா ஹஜ்ஜுக்கு ஒரு நாள் 2 நாளைக்கு முன்னாடி கூட போகலாம், அனுமதி இருக்கிறது. அல்லது மதினாவிலிருந்து ஒருத்தர் தாமதமாக மக்காவிற்கு வரலாம். எப்படி இருந்தாலும் சரி, இவர்கள் ஹஜ்ஜுடைய தில்ஹஜ் பிறை 8 மக்காவுக்கு மினாவுக்கு புறப்படுகிறார்களே, அதற்கு முன்பு இந்த ஹாஜிகள் 4 நாட்களை விட கூடுதலாக தங்கியிருந்தால், பெரும்பாலும் அப்படிப்பட்ட வாய்ப்பு இருக்கும். ஷாஃபி மதத்தை சார்ந்தவர்கள் பெரும்பாலும் முக்கியமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் சூழ்நிலையின் காரணமாக. மக்காவில் 4 நாட்களுக்கு மேல் தங்கியிருந்தால் அவர்கள் முக்கியமுடைய ஹுக்குமுக்கு வந்துடுறாங்க. இதற்கு பின்பு இவர்கள் மினாவுக்கு புறப்பட்டு வருகிறார்கள் என்றால் மினா, அரஃபா, முஸ்தலிஃபா இந்த எல்லா இடங்களிலும் அவர்கள் முக்கியமுடைய சட்டமே வரும். முக்கியமுடைய சட்டம் வரும் அப்படின்னு சொன்னா அந்தந்த நேர தொழுகையை அந்தந்த நேரத்திலேயே தொழ வேண்டும். எந்த அளவுக்கு மக்ரிபை கூட ஷாஃபி மதஹபில் அங்கேயே என்ன செய்யணும், அரஃபாவிலேயே தொழுக வேண்டியது இருக்கும். ஒருவேளை இதை வச்சுதான் அந்த சகோதரி கேட்டிருக்கலாம். ஆனா இவங்க முக்கியமாக இருந்து அவங்க என்ன செய்யறாங்க, முசாஃபிர் மாதிரி தொழுகிறாங்களேங்கிற எண்ணத்துல கேட்டிருக்கலாம்.
தொழுகிறாங்க.
ஆனால் முசாஃபிர்களும் இருக்கலாம், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒருத்தர் 4 நாளை விட இப்ப மக்காவுக்கு போய் 2 நாள் தான் ஆச்சு, அதுல இருந்து உடனடியாக தில்ஹஜ் பிறை 8ல இப்ப 6 பிறை 6க்கு தான் ஒருத்தர் மக்காவில போய் சேர்றாரு, 8 அன்னைக்கு மினாவுக்கு போயிடுவாரு. இவர் யாரு? முசாஃபிர்.
முசாஃபிர்
இப்ப இவருக்கு என்ன சட்டம் வரும்? முசாஃபிருடைய சட்டம் தான் வரும்.
வரும்.
அதே போன்று இதே தான் ஹனஃபி மதஹபுக்கு அப்ளை பண்ணி பார்க்கணும். ஆனா அதுல என்ன வித்தியாசம்னு கேட்டா, ஹனஃபி மதஹபுல 15 நாட்களுக்கு மேல் ஒருவர் ஒரு இடத்தில் தங்கினால்தான் அவர் முக்கீமுடைய ஹுக்குமிற்கு வருவார். இப்ப இவங்க மக்காவில டைரக்டா இங்கிருந்து போயோ அல்லது மதினா ஷரீஃபுக்கு போயிட்டு வந்துட்டோ 15 நாட்களை விட கூடுதல், 15 நாளோ அதை விட கூடுதலாக மக்காவில் இவர்கள் தங்கி இருந்து விட்டு அதற்கடுத்து மினாவுக்கு புறப்பட்டாங்க அப்படின்னு சொன்னா இவர்கள் முக்கியமாக பார்க்கப்படுவார்கள். முக்கியமுடைய சட்டமே வரும். முக்கியமுடைய சட்டம்னா முழுமையாக 4 4 தொழுகின்ற சட்டம் வரும். இதே ஹனஃபி மதத்தை சார்ந்தவர்கள் மக்காவுக்கு போய் அவங்க அங்கேயே 20 நாள் 15 நாளைக்கு மேல தங்கி, 15 நாளைக்கு கூட குறைவாகவே தங்கினார்கள். லாஸ்ட் டயத்துல போனாங்க, ஒரு வாரம் தான் இங்க தங்க முடிஞ்சுச்சு, 10 நாள் தான் தங்க முடிஞ்சுச்சு. இவர் யாரும் முசாஃபிர். இப்ப இந்த இதே நிலையில தில்ஹஜ் பிறை 8 அன்னைக்கு அவங்க எங்க போறாங்க, மினாவுக்கு புறப்பட்டு போறாங்கன்னா இவர் யாராக பார்க்கப்படுவார்?
முசாஃபிராவுக்கு
முசாஃபிராக பார்க்கப்படுவார். இது நான் வந்து முதல்ல ஷார்ட்டா உங்களுக்கு முசாஃபிர் அப்படின்னு சொன்னா அரஃபாவில் என்ன சட்டம், முகீம் அப்படின்னா அரஃபாவில் என்ன சட்டம்னு சொல்லியிருக்கோம். முசாஃபிர் எப்பொழுது எப்பொழுது முசாஃபிர் முகீமாக இருக்கிறார்கள் என்பதும் இப்பொழுது உங்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. சில சமயங்களில் இதை மீறும் கன்ஃபியூஷன் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அங்கு முறையான கைடுகள் எப்படி கைட் பண்றாங்களோ அப்படி நடந்து கொள்ள வேண்டியது.
தொடர்ந்து பார்ப்பதற்கு ஒரு நேர் இருக்காங்க.
அல்லாஹ் அலம் பிஸ்ஸவாப்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹ்.
சொல்லுங்க, யார் எங்க இருந்து பேசுறீங்க?
தஞ்சாவூர்ல இருந்து அப்துல் பேசுறேன்.
சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
இந்த ஹஜ்ஜுக்கு போறவங்க
ம்
ஹரம்ல போய் தொழுவுறாங்க. அப்படி தொழுகும் போது அதுல 1,00,000 நன்மை இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
சரி.
அந்த ஹரம்ல மட்டும்தான் அந்த 1,00,000 நன்மையா, இல்ல ஹரமுடைய எல்லைக்குள்ள உள்ள எல்லா பள்ளிவாசலுக்கும் வருவாங்க? ஏன்னா இப்ப ஹரமுடைய எல்லைண்டாக்கா இப்ப ஜித்தா ரோட்ல பாத்தீங்கன்னாக்கா 23 கிலோமீட்டர் இருக்குது, தாயிஃப் ரோட்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு 20-18 கிலோமீட்டர் இருக்குது, மதினா ரோட்ல பாத்தீங்கன்னா ஒரு 7-8 கிலோமீட்டர் இருக்குது.
ம் சரி
இப்ப இந்த இதெல்லாம் வந்து ஹரமுடைய எல்லைன்னு போட்டிருக்கிறாங்களே, இந்த ஹரமுடைய எல்லைக்குள்ள எந்த பள்ளியில தொழுதாலும் அந்த 1,00,000 நன்மை கிடைக்குமா, இல்ல ஹரம்ல மட்டும்தானா அது?
சரி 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 சரி. அதற்கு விளக்கம் தருவாங்க.
சகோதரனுடைய கேள்வி ஒரு நல்ல கேள்வி. அல்லாஹ் தாலா மஸ்ஜிதுல் ஹராமுக்கு காபாவில் தொழுகின்ற பொழுது 1,00,000 மடங்கு அதிகப்படியான சவாபை தருகிறான் அப்படின்னு சொல்லப்படுது.
தருங்க.
இது மஸ்ஜிதுல் ஹராமுக்கு மட்டுமா, எதுக்கெல்லாம் சேர்த்து வருமா, அந்த ஹரம் ஷரீஃபுக்கே கிடைக்கிறதா அப்படிங்கிற ஒரு நியாயமான கொஸ்டின்.
சுற்று வட்டாரத்தில்
மஸ்ஜிதுல் ஹராமுக்கு மட்டும்தான் உண்டு. லா துஷத்து ரிஹாலு இல்லா இலா சலாசத்தி மசாஜித், சலாச ஹதீஸ் வருகிறது அல்லவா, 3 இடங்களுக்கு மட்டுமே பயணம் செய்ய முடியும், அதை தவிர்த்து மற்ற இடங்களுக்கு பயணம் செய்ய முடியாது, நன்மை அதிகம் கிடைக்கும் என்ற எண்ணத்தில். ஒன்று அல் மஸ்ஜிதுல் ஹராம். சலாச என்ன சொன்னாங்க? மஸ்ஜிதுல் ஹராம். மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் ஹராம்ங்கிறது காபாவோடு இணைந்திருக்கின்ற மஸ்ஜித் அப்படின்னு அர்த்தம். நம்ம வழக்கில் சொல் வழக்கில் இப்போ மக்காவில் தங்கி இருக்கிறவங்க ஹாஜிகளும் சரி மற்றவர்களும் சரி அந்த மஸ்ஜிதுல் ஹராமுக்கு செல்கின்ற பொழுது ஹரமுக்கு செல்கிறோம் என்று நாம் சிம்பிளாக அழகாக சொல்வது உண்டு. ஹரமிற்கு செல்கிறோம். அங்கே ஹரம் என்று நாம் சொல்வது கூட எது அர்த்தம்? மஸ்ஜிதுல் ஹராமிற்கு செல்கிறேன், காபாவுக்கு போறோம் அப்படிங்கிறத தான் ஹரமுக்கு போறோம் அப்படிங்கிறோம். ஹரம் மிக புனித நிறைந்த இடம் அப்படிங்கிறதுனால இப்போ மக்காவில் புனித நிறைந்த அந்த இடத்திற்கு ஹரம் ஷரீஃப்ங்கிறது நம்ம வழக்கத்துல சொல்கிறோம். ஆனால் ஹக்கீக்கத்துல ஹரம் ஷரீஃப் அப்படி ஹரம் அப்படிங்கிறது காபா சுற்றி இருக்கின்ற மஸ்ஜித், அதை சுற்றி இருக்கக்கூடிய சகோதரர் சொன்னது மாதிரி ஒவ்வொரு ஏரியாவிலையும் 7 கிலோமீட்டர்ல இருந்து 13-20 கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு சரௌண்டிங் இருக்கு. இது வரைக்கும் ஹரம் ஷரீஃபுடைய எல்லை இருக்கிறது, இதில் சந்தேகமே இல்லை. ஆனால் ஹரம் ஷரீஃபுடைய எல்லைகள்ல புற்பூண்டு, அதாவது மரம் செடி கொடிகளை வெட்டக்கூடாது, கட் பண்ணக்கூடாது, தேவையில்லாமல் இது பண்ணக்கூடாது, இவைகளெல்லாம் அந்த ஹரம் ஷரீஃபுடைய எல்லைக்கு அந்த சட்டம் வரும். ஹரம் ஷரீஃபுடைய எல்லைக்கு சட்டம் வரும்.
சட்டம் வரும்.
ஆனால் தொழுகையை பொறுத்தவரை 1,00,000 மடங்கு என்பது ஹரம் ஷரீஃபுடைய எல்லை முழுவதற்கும் உள்ளது அல்ல, மஸ்ஜிதுல் ஹராமுக்கு உள்ளது.
சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. அல்லாஹ் சொல்கிறான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜை பற்றி சொல்கின்ற பொழுது அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து பைத்துல் முகத்தஸிற்கு அழைத்து சென்றான், மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு அழைத்து சென்றான் வருகிறது.
அழைத்து சென்றது
அப்ப மஸ்ஜிதுல் ஹராம் என்பது காபாவை சுற்றி இருக்கின்ற பள்ளிக்கு மட்டுமே சொந்தம். அதை தாண்டி இன்னொரு கொஞ்சம் தூரத்துல நீங்க பக்கத்துல கூட பள்ளிகள் இருக்கும், கொஞ்சம் தூரத்திலேயே, அதாவது காபாவுடைய பள்ளியை விட்டு நம்ம வெளியில வந்துட்டோம்னு சொன்னா கொஞ்சம் தூரத்துல பக்கத்துல பள்ளிகள் இருக்கும். அந்த பள்ளிகளுக்கு கூட இந்த சவாபு பொருந்தாது, இந்த இது வராது.
கிடைக்கும்.
வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தந்தீர்கள். மற்றொரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
சொல்லுங்கம்மா, யார் எங்கேருந்து பேசுறீங்க?
நான் திருமங்கலத்துலேருந்து பேசுகிறேன்.
உங்களுடைய பேர் என்னம்மா?
என் பேர் மதீனா.
சரி, உங்களுடைய கேள்வி கேளுங்க.
கேள்வி என்ன, இந்த என் பையனுக்கு வந்து எனக்கு தொழுகை தான் தெரியும், குர்ஆன் நான் படிக்கலை.
சரி.
அதனால என் பையன் என்னை ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து கல்யாணம் முடிச்சுக்கோ முடியுமான்னா நான் போகலாமான்னு கேட்குறேன்.
ம்
குர்ஆன் படிக்காம ஹஜ்ஜுக்கு போகலாமான்னு.
ம் அதற்கு விளக்கம் தர்றாங்க.
சரி, அதாவது இந்த சகோதரருடைய கேள்வி, குர்ஆன் ஓத தெரியாம ஹஜ்ஜுக்கு போகலாமான்னு கேட்குறாங்க. பொதுவான சட்டம், குர்ஆன் ஓதுவதற்கும் ஹஜ்ஜிற்கும் நேரடியான தொடர்பு இல்லை. குர்ஆன் ஓதுவதற்கும் ஹஜ்ஜிற்கும் ஒரு மோமின் குர்ஆன் ஓத தெரிந்திருக்க வேண்டும், தெரிய வேண்டும், அதற்கு முயற்சி செய்ய வேண்டும்.
நேரடியான தொடர்பு இல்லை.
இப்பொழுதும் காலம் கடந்து விடவில்லை, அதிலெல்லாம் சந்தேகம் இல்லை. குர்ஆன் ஓத தெரியணும், தெரியத்தான் வேண்டும். குழந்தையிலேயே தெரியலை, இப்பொழுது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் முறையான ஒரு ஏற்பாடு செஞ்சு படிச்சுக்கோங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் குர்ஆன் ஓத தெரிஞ்சாதான் ஹஜ்ஜுக்கு போகணுமான்னு கேட்டால் அப்படி அல்ல. அப்படி இருக்குன்னு சொன்னால் இன்னைக்கு லட்சக்கணக்கான ஹாஜிகள் போகக்கூட முடியாது. உலகத்தின் பல்வேறு பகுதி ஹாஜிகள் வர்றாங்க. இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் சிறு பெரிய நகரங்களிலிருந்து கிராமங்கள் வரைக்கும் ஹாஜிகள் புறப்பட்டு போகிறாங்க. அவர்களில் பல பேருக்கு குர்ஆன் ஷரீஃப் ஓத தெரியவில்லை என்பது ஒரு கவலைக்குரிய விஷயம்தான். அதை நம்ம ஆமோதிக்கலை, சரின்னு சொல்ல வரல. சில ஒரு அதாவது ஹஜ்ஜு கூடுமா? கூடும், அதில் பிரச்சனையே இல்லை. ஆனால் குர்ஆன் ஷரீஃப் ஓதுவதற்குண்டான முயற்சியை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நீங்கள் தாராளமாக ஹஜ்ஜு செய்து விட்டு வரலாம், ஹஜ்ஜுக்கு போகலாம். அதே இன்னொன்று நிக்காகோடு தொடர்புபடுத்தி இப்போ போயிட்டு வந்துட்டு நிக்காக முடிக்கிறது, போகிறதுக்கு முன்னால் நிக்காக முடிக்கிறது, அது நிக்காகிற்கும் ஹஜ்ஜுக்கும் டைரக்டாக தொடர்பும் இல்லை. போயிட்டு வந்துட்டு தான் நிக்கா முடிச்சு வைக்கணும், அல்லது பிள்ளைங்களுக்கு நிக்கா முடிச்சுட்டு தான் போய் ஆகணும் அப்படிங்கிற நிர்பந்தமும் இல்லை.
இல்லை
தனித்தனியாகத்தான் பார்க்க வேண்டும். சூழ்நிலைகளுக்கு தகுந்தவாறு எதற்கு இப்போ சில சமயங்கள்ல இதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது வரும். பிள்ளையுடைய நலன் கருதி அல்லது அவருடைய பாதுகாப்பு கருதி அவர் தவறு செய்துவிடக்கூடாது என்பதற்காக பார்க்கின்ற பொழுது திருமணம் முடிச்சு வைக்க வேண்டிய நிர்பந்தம் வரும். ஏன்னு சொன்னா இது இந்த வருஷம் இல்லைனாலும் அடுத்த வருஷம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கோணத்துல. ஆனால் திருமணம் முடிச்சுட்டு தான் ஹஜ்ஜுக்கு போகணும் அப்படிங்கிறதோ அல்லது போயிட்டு வந்துட்டு தான் திருமணம் அப்படிங்கிறதெல்லாம் சட்டமாக எதுவுமே இல்லை.
இல்லை.
அல்லாஹ் அலம் பிஸ்ஸவாப்.
சிறப்பான விளக்கம் தந்தீங்க. மற்றொரு நேயர் இருக்காங்க, யாருன்னு பார்ப்போம்.
ஜி,
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். சரி, அது ஹஜ்ஜுடைய அமல்கள் சம்பந்தம் பார்த்துட்டு இருக்காங்க,
இப்போ நம்ம அரஃபாவுடைய எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொன்னோம்.
தொழுகை சம்பந்தமாக
இப்போ மக்ரிபிற்கு பின்பு எல்லாரும் அல்ஹம்துலில்லாஹ் முஸ்தலிஃபாவை நோக்கி புறப்படுகிறார்கள். முஸ்தலிஃபாவை நோக்கி போகிற நேரத்தில் இப்போ நம்ம முதல் சொன்ன ஷாஃபி மதபா இருந்தால் அவர் வந்து முக்கீமுடைய நிலையில இருந்தால் அங்கேயே தொழுதுட்டு போகணும் அப்படின்னு சொன்னோம். மக்ரிப் அங்கேயே தொழுதுருவாங்க. ஹனஃபி மதபை பொறுத்தவரை அவர்கள் எந்த நிலையில் முசாஃபிர் முக்கீம் இரண்டு நிலையிலையுமே மக்ரிப் இஷாவை எங்கே வந்து தான் தொழுவாங்க, முஸ்தலிஃபாவுக்கு வந்து தான் தொழுவாங்கன்னு சொன்னோம். இப்பொழுது புறப்படுகிறார்கள். அவர்களுடைய வசதிக்கு தகுந்தவாறு சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நடந்தும் புறப்படலாம், தல்பியா கூறியவர்களாக திக்ர் செய்தவர்களாக, அல்லது வாகனங்களிலும் புறப்படலாம். எப்படியானாலும் சரி புறப்பட்டு முஸ்தலிஃபா என்ற இடத்திற்கு அவர்கள் இரவோடு இரவாக வந்துவிட வேண்டும்.
சிறப்பான விளக்கம் தந்தீங்க. அது ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு தொடர்ந்து பார்ப்போம். அன்பான நேயர்களே, ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் ஷரியத் சட்டங்கள் என்ற நிகழ்ச்சியில சந்திப்போம். காத்து ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் ஷரியத் சட்டங்கள் என்ற நிகழ்ச்சி தொடர்கிறது. ஒரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ். யார் எங்கிருந்து பேசுறீங்க?
நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியிலேருந்து முகமது இப்ராஹிம் பேசுகிறேன் ஜி.
சரி, உங்களுடைய கேள்வி என்ன?
என்னுடைய கேள்வி, இந்த இப்போ 2 மாதம் முன்னாடி உம்ரா போயிருந்தேன்.
ம்
அப்போ போயில உம்ரா வந்து ஒரு உம்ரா தான் பண்ணலாம், ரெண்டாவது உம்ரா ஐசா பண்ணா செல்லாது, அதெல்லாம் வேஸ்ட்டு.
சரி. ம்
அப்படி உம்ரா பண்ணா நீங்கள் மதினாவிலேருந்து எகராம் கட்டி திருப்பி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஜி.
சரி
அது எப்படி ஐசாபிலேருந்து எகராம் கட்டி பண்ணலாமா, இல்லை ஒரு உம்ரா மட்டும் தானா?
சரி சரி, அதற்கு விளக்கம் தர்றாங்க.
அதாவது இப்போ தவறானவர்கள் கூறுகின்ற சில தவறான தகவல்களில் இதுவும் ஒன்று. தவறானவர்கள் கூறுகின்ற சில தவறான தகவல்களில் இதுவும் ஒன்று. உம்ராவுக்கு வந்து ஒரு தடவை தான் செய்யணும், இப்படி சில பேர் இப்போ நசீப் இல்லாதவர்கள் நம்ம என்ன செய்ய முடியும்? இப்போ உம்ரா ஒரு தடவை தான். இப்போ ஷாஃபி மதஹபை பொறுத்தவரை உம்ரா ஒரு தடவை ஃபர்லு, ஹனஃபி மதஹபை பொறுத்தவரை ஃபர்லு அல்ல, ஒரு தடவை கூட சுன்னத்து முஅக்கதா தான். அதனால அவர் ஒரு தடவை செஞ்சுட்டாரு, அடுத்து அவர் செய்யலைன்னா அவர் குற்றவாளி அல்ல, அதை பற்றி பேச்சே இல்லை. அவரால் செய்ய முடியலை, அங்கே நான் தவாஃப் செஞ்சுக்கிறேன் தொழுதுக்கிறேன்னு சொல்றாரு. அல்ஹம்துலில்லாஹ், யாரும் நம்ம குற்றம் சுமத்தவில்லை, குறை சொல்ல வேணாம். ஆனால் ஒருவருக்கு முடிகிறது, வாய்ப்பு இருக்கிறது, சக்தி இருக்கிறது, ஒன்றுக்கு மேற்பட்ட உம்ரா செய்வதற்கு என்று சொன்னால் அவர்களாம். அவ்வாறு உம்ரா செய்வதற்கு பொதுவாக மக்காவில் இருப்பவர்களுக்கு என்ன சட்டமோ, மக்காவில் இருப்பவர்கள் உம்ரா செய்ய வேண்டுமானால் அவங்க ஹரம்ல இருக்காங்க, ஹரம் ஷரீஃபுடைய எல்லைக்குள்ள இருக்கிறாங்க. ஹரமுடைய எல்லைக்கு வெளியில் வந்து எஹராம் கட்டிவிட்டு மீண்டும் உள்ளே செல்ல வேண்டும். இது மக்காவாசிகளுக்குரிய சட்டம். இப்பொழுது ஹாஜிகள் அல்லது உம்ரா செய்பவர்கள் அவங்க மக்காவை போயிட்டு உம்ரா செஞ்சுட்டு மக்கால தங்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இவர்கள் யாராக பார்க்கப்படுகிறார்கள்? மக்காவாசிகளாக பார்க்கப்படுகிறார்கள். அந்த ஊர்ல தங்கியிருக்கிறவங்களாக தங்கியிருப்பவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். எனவே இவர்கள் இன்னொரு முறை உம்ரா செய்ய வேண்டுமானால் உம்ரா செய்வது கூடும், தாராளமாக கூடும். எப்படி செய்வார்கள்? மக்காவாசிகள் எப்படி செய்வார்களோ அப்படி உம்ரா செய்வார்கள். மக்காவாசிகள் எப்படி செய்வாங்க? ஹரம் ஷரீஃபுடைய எல்லைக்கு வெளியில வருவாங்க, எஹ்ராம் கட்டிவிட்டு உள்ளே போய் உம்ராவுடைய அமல்களை முடிப்பார்கள். இதே போன்றுதான் மக்கா அங்கு தங்கி இருக்கின்ற ஹாஜிகளும் சரி, அங்கு தங்கி இருக்கின்ற உம்ரா செய்பவர்கள், உம்ராவுக்கு போனவங்களும் சரி, ஹஜ்ஜுக்கு சென்றவர்களும் சரி, மக்காவில் தங்கி இருக்கும் பொழுதெல்லாம் அவர்கள் மக்காவாசிகளாக பார்க்கப்பட்டு, இப்போ உம்ராவுக்கு வரணும் அப்படின்னு சொன்னா மக்காவாசிகள் வெளியே வருவதை போன்று வெளியே வரணும். அவ்வாறு வெளியே வருவதற்கு இப்ப கொஞ்சம் முன்னாடி கூட சகோதரர் சொன்னாங்க, 3-4 எல்லைகள் இருக்கிறது. 3-4 எல்லைகள் இருக்கிறது.
இல்லை.
இருக்கிறதுல பக்கம் மஸ்ஜித் ஆயிஷா அப்படிங்கிறதுனால எல்லா மஸ்ஜித் ஆயிஷான்னு சொல்றோம். இருப்பதில் பக்கம் மஸ்ஜித் ஆயிஷா, ஹுதைபியாங்கிற இடம், ஜாரானாங்கிற இடம், தாய்ஃபுடைய வரக்கூடிய வழிகள்ல இப்படி பல்வேறு இடங்கள் 3-4 இடங்கள் இருக்கிறது. இந்த இடங்களில் ஏதேனும் ஒரு இடத்திற்கு சென்று இஹ்ராம் கட்டி விட்டு வரலாம். ஹுதைபியாவுக்கு போயிட்டு வரலாம், ஜாரானாவுக்கு போயிட்டு வரலாம், அல்லது மஸ்ஜித் ஆயிஷாவுக்கு சென்றும் இஹ்ராம் கட்டி விட்டு வரலாம். மக்காவாசிகள் உம்ரா செய்வதற்கு எந்த முறையை கையாள்வார்களோ அதே முறையை கையாண்டு வெளியில், ஹரமுக்கு வெளியில் சென்று, அது மஸ்ஜித் ஆயிஷா இருந்தாலும் சரி வேறு இடமாக இருந்தாலும் சரி, வெளியில் சென்று இஹ்ராம் கட்டிவிட்டு மீண்டும் உள்ளே வந்து அமல்களை செய்ய வேண்டும். இதற்கு எந்த தடையும் இல்லை. இது சிறப்பிற்குரியது. இதை நாம் கடமை என்று சொல்லவில்லை. உம்ரா என்பது ஒரு முறைதான் கடமை, அதுல சந்தேகமே இல்லை. அதற்கு மேல் ஒருவர் தவாப் செய்கிறார், நான் அவரால் முடியல, ஒன்றும் பேச்சே இல்லை. ஒருத்தர் முடியும் நான் உம்ரா செய்யணும்னு சொல்றாரு, இல்லை நீ உம்ரா செய்யறது கூடாதுன்னு சொல்றாங்கல்ல, இது தவறு. இதை பற்றி நாம் பொருட்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. நாம் எந்த அளவிற்கு உம்ரா செய்ய முடியுமோ, எவ்வளவிற்கு சலாஹியத் ஆற்றல் இருக்கிறதோ அந்த அளவிற்கு தாராளமாக உம்ரா செய்து வரலாம். அல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.
அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான விளக்கம் தருகிறது. மற்றொரு நேயர் இருக்காங்க. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹலோ, நாங்க கீழக்கல்லேருந்து பேசுறோம்.
சொல்லுங்கம்மா.
பேர் பீவி. இப்ப வந்து இஸ்லாத்துல வந்து 5 கடமையில ஒண்ணு ஹஜ்ஜி.
சரி. ம்
இது வந்து அது வந்து நம்ம தொழுகை தான் செய்யாம செய்யணும். சில பேர் சொல்றாங்க இது வந்து அல்லாஹ் நாடி இருந்தாதான் இது கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்றாங்களா, அது எப்படின்னு தான் இருக்கும். அது கேட்கும்.
எப்படி எப்படி அல்லாஹ் நாடினா தான்?
அல்லாஹ் நாடி இருக்கிறது இது கிடைக்கும், இது பெரிய வந்து ஒரு இது ஒரு இபாதத்து, அல்லாஹ் நாடுறது இது கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்ப இது வந்து 5 கடமையில இது ஒரு கடமை தானே, இது கண்டிப்பா செய்ய வேண்டிய கடமை தானே இது.
சரி சார் சரி.
அதுதான் விளக்கம் தராங்க.
இப்போ சகோதரிய கேள்வி என்னன்னு கேட்டால், 5 கடமைகளில் ஒன்று தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஜக்காத்து கொடுக்குறோம், அதே மாதிரி ஹஜ்ஜும் ஒரு கடமை. இது மட்டும் அல்லாஹ் நாடியவங்களுக்கு தான் கிடைக்கும்னு சொன்னால் அப்போ நம்ம முயற்சி செஞ்சால் கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரியோ, அப்போ சராசரி கடமைகளில் ஒன்றா வரலையே அப்படிங்கிற மாதிரியான உங்களுக்கு டவுட்டு. சில விஷயங்களை வந்து சொல்லக்கூடிய அந்த முறை அதில் ஏற்படக்கூடிய வித்தியாசம்தான். அல்லாஹ் நாடினால்தான் செய்ய முடியும் என்பது சரியான வார்த்தை. அல்லாஹ் நாடினால்தான் செய்ய முடியும் என்பது சரியான வார்த்தை.
செய்ய முடியும்.
ஆனால் அது ஹஜ்ஜுக்கு மட்டுமே உரியது அல்ல. தொழுகைக்கும் அதுதான், நோன்புக்கும் அதுதான், ஜக்காத்துக்கும் அதுதான். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, இதுதான் முஸ்லிம்களுடைய அடிப்படை நிலை. வாங்க சொல்றாங்க ஹய்யால் ஸலா ஹய்யால் ஃபலாஹ், தொழுகையின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று பாங்கு சொல்லப்படுகிறது. நாம் காதுகளில் கேட்கிறோம், பக்கத்திலேயே இருக்கிறோம், மஸ்ஜிதுக்கு பக்கத்துல தான் வீடு, நம்ம தான் பள்ளிக்கு தொழுவ போயிடுவோமே அப்படின்னு தான் என்ன சொல்லணும்? லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா சொல்லணும். ஒருத்தர் மஸ்ஜிதுடைய அறையில அல்லது மஸ்ஜிதுல படுத்திருக்கிறாரு, பாங்கு சொன்னோன்னா எந்திரிச்சு உட்கார்ந்துருக்கிறார், மஸ்ஜிதுல தான் படுத்திருக்கிறார், பாங்கு சொன்னா எந்திரிச்சு உட்கார்ந்துருக்கிறார். இப்ப இவர் என்ன சொல்லணும்? லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லான்னு சொல்லணும். அதற்கு என்ன மீனிங்? ஒரு நன்மையை செய்ய வேண்டுமானாலும் சரி அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் செய்ய முடியாது. ஒரு தீமையை விட்டு விலக வேண்டுமானாலும் சரி ரப்புடைய உதவி இல்லாமல் செய்ய முடியாது. அப்ப பாங்கு சொல்றாங்க, நான் இப்ப தொழுகணும் அப்படின்னு சொன்னாலும் ரப்பு எனக்கு அந்த உதவியை செய்தால் மட்டுமே என்னால் தொழுகை நிறைவேற்ற முடியும். தொழுகை விடுதல் என்ற குற்றத்திலிருந்து நான் பாதுகாக்கப்பட வேண்டுமானாலும் ரப்புடைய கருணை தான் வேண்டும். கருணை இல்லாமல் என்னால் அந்த தவறிலிருந்து தப்பிக்க முடியாது. அப்ப இது எதுக்கு மட்டும் உரியதல்ல, ஹஜ்ஜுக்கு மட்டும் உரியதல்ல, தொழுகைக்கும் அதுதான் சட்டம், நோன்புக்கும் அதுதான், ஜக்காத்துக்கும் அதுதான், எல்லாத்துக்கும் அதுதான். இதை வந்து ஹஜ்ஜு ஒரு பெரிய வணக்கம்ங்கிறதுனால ஸ்பெஷலாக சொல்லப்படுகிறதே தவிர வேறு வித்தியாசம் இல்லை. அப்ப தொழுகையும் அல்லாஹ் நாடினா தான் தொழுக முடியும். மஸ்ஜிதிலே படுத்திருந்தாலும் சரி அல்லாஹ் நானா தான் தொழுக முடியும். எத்தனை பேரை பார்த்திருப்போம், 2 கிலோமீட்டர்ல இருந்து பள்ளிக்கு தொழுக வருவாங்க. ஒருத்தன் பள்ளியாசல தூங்கிட்டு வாங்க சொன்னோன்னா வெளியே போவான், பார்க்க முடியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ரப்புடைய நசீபு இல்லைன்னு அர்த்தம்.
இல்லை,
அப்ப இது ஹஜ்ஜுக்கு மட்டும் உரியதல்ல, எல்லாவற்றுக்கும் உண்டான பொதுவான வார்த்தை தான். அப்படியானால் நம்ம எப்படி நடந்துக்கணும்? தொழுகை எப்படி தொழுவதற்காக முயற்சி செய்தோமோ, நோன்பு எப்படி நாம் முயற்சி செய்தோமோ, ஜக்காத்தினுடைய முயற்சி எப்படி இருந்துச்சோ அதே போன்று 100% ஹஜ்ஜுக்கு தேவையான முயற்சிகளை நாம் தான் செய்ய வேண்டும். ரப்பு நாடல அப்படிங்கிறது யார் முடிவு செய்யறது? ரப்பு நாடலை என்று யார் முடிவு செய்யறது?
யார் முடிவு செய்தார்?
இப்ப இப்படி இதுல இப்படி சொன்னோம்னா என்ன ஆகும்? ஒருத்தன் சொல்லுவான் தொழுகிறதுக்கு ரப்பு நாடலையுமா, நோன்பு ஏப்பா நோன்பு வைக்கலாம் ரப்பு நாடலைன்னு சொல்லுவான், ஈமான் பறி போயிடும். அப்ப ரப்பு நாடினால் தான் முடியும். ரப்பு நாடுகிறான் என்பது நமது செயலில் வைத்து தான் சொல்ல முடியும். நம்ம அதுக்கு முயற்சி செய்கிறோம், நம்ம அந்த ஆசையில இருக்கோம், ஆர்வத்தில் இருக்கோம், அல்லாஹ் தான் நமக்கு அந்த நசீபை கொடுப்பான், நமக்கு அல்லாஹ் நல்லதை நாடுறான்னு அர்த்தம். ஒருத்தர் தொழுகன்னு விரும்புகிறார், ஒது செய்கிறார், தொழுக போகிறார், அல்லாஹ் இவருடைய விஷயத்தில் தொழுகையை நாடி இருக்கிறான் என்று அர்த்தம். ஒருத்தர் வீட்டில் படுத்துட்டு அப்படியே இருக்கிறான், எந்திரிக்கவே இல்லை, எதை பத்தியுமே கவலை இல்லை, ரப்புடைய நசீப் இல்லைன்னு அர்த்தம். அப்ப இருக்கு இல்லை என்பது எதை வைத்து முடிவு செய்வது?
செயல்பாடு
நம்முடைய செயல்களை வைத்துத்தான் ரப்புடைய நாட்டம் இருக்கிறதா இல்லையா என்று முடிவு செய்ய முடியுமே தவிர, அதனாலதான் இப்படி நான் போய்கிட்டு இருக்கேன்னு யாரும் என்ன செஞ்சிட முடியாது, சொல்லக்கூடாது.
சொல்ல முடியாது.
அதனால் இது ஒரு உயர்ந்த நல்ல எண்ணத்தில் சொல்லப்படுகின்ற அந்த இபாதத்தின் மீது உண்டான அதிகப்படியான ஆர்வம், உயர்ந்த கண்ணியத்திற்காக சொல்லப்படுகின்ற வார்த்தை. அதே சமயத்தில் இது பொதுவான எல்லா அமல்களுக்கும் பொதுவானதுதான். மற்ற அமல்களுக்கு எப்படி நீங்கள் முயற்சி செய்கின்றீர்களோ அதே முயற்சி தான் நாம் எதற்கும் செய்ய வேண்டும், ஹஜ்ஜிற்கும் கண்டிப்பாக செய்ய வேண்டும். சரா சொல்லுவாங்க, மன் அராதல் ஹஜ்ஜ ஃபல்யதஅஜ்ஜல், ஹஜ்ஜுடைய சிந்தனை வந்துவிட்டால் விரைவாக நிறைவேற்ற முயற்சி செய்யுங்கள். அப்ப முயற்சி யாருடைய பக்கம் இருக்கு? நம் தரப்புல தான் இருக்கு. அஸ்ஸாயு மின்னா வல் இத்மாமு மினல்லாஹ், முயற்சி நம்முடையது, முழுமைத்துவப்படுத்துவது ரப்புடையது. முயற்சி நம்ம செய்யணும். இன்னைக்கு முயற்சி செஞ்சுட்டோம், எத்தனையோ ஹாஜிகள் நாளைக்கு பிளைட் ஏறணும், இன்னைக்கு சில பேர் மௌத்தாயிருவாங்க, கணவன் மௌத்தாயிருவாரு, ஒய்ஃப் மௌத்தாயிருவாங்க, போக முடியாத நிர்பந்தம்லாம் ஆயிரும். அப்ப இதெல்லாம் சொல்ல முடியுமா?
நம்ம செய்யற வேலையை நம்ம செய்யணும். அல்லாஹ் நல்லதை நாடுவான், எனக்கு நல்லது கண்டிப்பாக கிடைக்கும் என்ற நசீபு கிடைக்கும் என்ற வகையில் முயற்சி செய்ய வேண்டுமே தவிர, இல்லை இது யாருக்கோ சிலருக்கு தான் கிடைக்கும் நமக்கெல்லாம் இருக்காது அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் வரக்கூடாது. அதற்கு அல்லாஹ் நானா தான் கிடைக்கும் என்பதற்கு அது பொருளும் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் அலம்.
அல்ஹம்துலில்லாஹ். சிறப்பான விளக்கம் தந்தீங்க. ஹஜ் உம்ரா சம்பந்தமாக தெளிவான விளக்கங்கள் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்வுகளை சந்திப்போம். அன்பான நேயர்களே, ஹசரத் அவர்கள் ஹஜ் சம்பந்தமாக தெளிவான சட்ட விளக்கங்கள் முழுமையாக நமக்கு தெளிவுபடுத்தி தந்திருக்கின்றார்கள். ஹாஜிமார்கள் அந்த அமல்களை முழுமையாக நிறைவேற்றுவதற்குண்டான தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக என்ற துவாவோடு இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்வில் தங்களை சந்திக்கின்றவரை காத்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.